கோவையில் தமிழ்நாடு கேட்டரர்ஸ் சங்கம் சார்பில் பிரம்மாண்ட உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு கேட்டரர்ஸ் சங்கம் நடத்தும் பிரம்மாண்ட உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சியின் அறிவிப்பு நிகழ்ச்சி கோவை நவ இந்தியா பகுதியில் அமைந்துள்ள ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் திரு ஆர் நாகராஜ், மாநில பொதுச் செயலாளர் தயாளன், மாநில பொருளாளர் சதீஷ், மாநில செயலாளர்கள் செந்தில் முருகன், ரஞ்சித்குமார் மற்றும் ஹரிஹரன், சிறப்பு விருந்தினர்கள் ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் எம் கிருஷ்ணன், உணவு பாதுகாப்பு துறையின் கோவைக்கான நியமன அதிகாரி தமிழ்ச்செல்வன் சபரிநாதன் அவர்கள், தலைவர் தமிழ்நாடு நகை வியாபாரிகள் கூட்டமைப்பு சிவராம், தலைவர் வனம் இந்தியா அறக்கட்டளை ராக் அமைப்பின் கௌரவ செயலர் ரவீந்திரன், அரோமா குழும தலைவர் பொன்னுசாமி, கோவை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தலைவர் அருண் இந்த அறிமுக விழாவில் கலந்து கொண்டனர். இதில் அந்த சங்கத்தின் தலைவர் திரு ஆர் நாகராஜ் செய்தியாளர்களை சந்தித்தார். இந்த சந்திப்பில் அவர் கூறியதாவது.
மாதம்பட்டி என்று சொன்னால் ஆஹா ஓஹோ என்று சொல்வார்கள். ஆனா ஒரு நிர்வாகம் என்றால் தலைவர்.
கூடிய அனைவருக்கும் தமிழ்நாடு கேட்டரிங் அசோசியேஷன் சார்பாக வணக்கம். வாய்ப்பளித்த.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏதோ அறிமுக விழா அப்படின்னு நினச்சி வந்து பார்த்து நேற்றுக்கு அவங்கள்ட்ட எல்லாம் பேசிட்டு கேட்டேன், என்ன உங்களுடைய ஆப்ஜெக்ட் அப்படின்னு கேட்டேன். இந்த விழாவை கோயம்புத்தூர் மாத்திரமல்ல, தமிழ்நாடு மாத்திரமல்ல, இந்தியா மாத்திரமல்ல, உலகமே திரும்பி பார்க்குற மாதிரி கின்னஸ்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம் கோவை விழா நவம்பர் இருபத்தி மூணு முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை நடக்க இருக்கிறது. அவங்களோட விழா கூட சேர்ந்து கோயம்புத்தூர் தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷன் ஒரு பெரிய மாபெரும் உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி நடத்த பிளான் பண்ணியிருக்கோம். இது நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்று ஆகிய ரெண்டு நாளில் நடக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபத்தையாயிரம் பேர் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ரெண்டு நாளைக்கு ஐம்பதாயிரம் பேர் பிளான் பண்ணியிருக்கோம். இது யார் செய்ய போகிறா அப்படின்னு கேட்டால், இது வந்து நாங்கள் கேட்டரர்ஸ், தமிழ்நாடு கேட்டரர்ஸ் இப்போதைக்கு நானூற்றம்பது மெம்பர்லேருந்து ஐநூறு மெம்பர் வரைக்கும் இருக்கும். இவங்க எல்லாம் சேர்ந்து செய்ய போகிறோம். இது கூட மேலும் ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற கேட்டரர்ஸ் மொத்தம் ஆயிரம் பேர் சேர்ந்து இதை ப பிளான் பண்ணிகிட்ருக்கோம். மேலும் இது சிறப்பு, இதை இதில் வந்து நிறையா நிறைய சிறப்புகள் இருக்குது. என்னென்னா, அன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இது நடக்க போகிற இந்த உணவு திருவிழாவுக்கு நிறையா விஐபிஸ் வராங்க. நிறையா அங்கே.